Indian Ocean ரீஜியனோட பவர்ஃபுல்லான நேவி Indian Navy தான். மொத்த இந்தியன் ஓஷனையும் கண்காணிக்கிற திறமையும் தேவை ஏற்படும் போது இந்த ரீஜியனை கட்டுப்படுத்துகிற திறமையும் இந்தியன் நேவிக்கு இருக்குது. அதே நேரத்தில் இந்தியன் ஓஷன் வழியாக இந்தியாவுடைய காம்படிட்டரான சைனாவுடைய மிக முக்கியமான ட்ரேட் ரூட் பாஸ் ஆகுது. இதனால் இந்தியன் ஓஷனில் சைனா ஆதிக்கம் செலுத்த முயற்சி பண்ணுறாங்க. இந்த பகுதியில் சைனாவுடைய ஆதிக்கத்தை கவுண்டர் பண்ண இந்தியா பல நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு வராங்க. அந்த வகையில் அடுத்த நாலு மாதத்தில் ஏழு போர்க்கப்பல்களையும் ஒரு சப்மரைனையும் இந்தியன் நேவியில் இணைக்க போகிறாங்க. இந்த புது போர்க்கப்பல்கள் இந்தியாவுடைய கடல்சார் திறன்கள், அதாவது மேரிடைம் கேப்பபிலிட்டிஸை கணிசமாக மேம்படுத்துறதோட மட்டும் இல்லாமல் இந்திய கடற்படையோட மாடர்னைசேஷன், அதாவது நவீனமயமாக்கல் முயற்சிகளையும் மேம்படுத்தும். இந்தியன் நேவியில் இணைய போகிற இந்த ஏழு போர்க்கப்பல்கள் மற்றும் ஒரு சப்மரைனில் ஒரே ஒரு கப்பல் மட்டும்தான் ரஷ்யாவில் கட்டப்பட்டது. மீதம் இருக்கிற எல்லா கப்பல்களும் இந்தியாவிலேயே கட்டப்பட்டது. இந்த made in India warships defence மேனுஃபேக்சரிங்கில் தன்னிறைவு அடைகிறதுக்கு இந்தியா கொடுக்குற முக்கியத்துவத்தை நமக்கு காட்டுது. இந்தியன் நேவியில் இணைய போகிற இந்த புது போர்க்கப்பல்களை பற்றி இப்போ பார்க்கலாம். இந்திய கடற்படையில் இணைய போகிற இந்த ஏழு போர்க்கப்பல்கள்லேயே பெரிய போர்க்கப்பல் I N S Surat. I N S Surat Visakhapatnam class destroyer சீரிஸோடைய நான்காவது மற்றும் கடைசி போர்க்கப்பல். கைடட் மிசைல் டெஸ்ட்ராயர் வகையை சேர்ந்த ஐஎன்எஸ் சூரத் டிசம்பரில் இந்தியன் நேவியில் இணையும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஏழாயிரத்தி நானூறு டன் டிஸ்பிளேஸ்மெண்ட் உள்ள இந்த டெஸ்ட்ராயருடைய primary strike weapon long range BrahMos missile. தரையில் இருக்கிற இலக்குகளையும் எதிரி போர்க்கப்பல்களையும் இந்த லாங் ரேஞ்ச் பிரம்மோஸ் மிசைலை வச்சு தாக்கி அழிக்க முடியும். வான்வழி தாக்குதல்களிலிருந்து தற்காத்துக்கிறதுக்காக ஐஎன்எஸ் சூரத்தில் முப்பத்தி ரெண்டு பாரக் மிசைல்ஸ் பொருத்தப்பட்டிருக்கு. எதிரிகளுடைய சப்மரைன்ஸை எதிர்கொள்ள இதில் ராக்கெட்ஸும் டார்பிடோ லான்ச்சர்ஸும் இருக்குது. இந்தியாவோட புகழ்பெற்ற Mazagon Dock Ship Builders Limited தான் ஐஎன்எஸ் சூரத்தை தயாரிக்கிறாங்க. அடுத்த நாலு மாதத்தில் இந்தியன் நேவியில் இணைய போகிற இன்னொரு முக்கியமான போர்க்கப்பல் I N S Nilgiri. I N S Nilgiri guided missile frigate வகையை சேர்ந்த ஒரு போர்க்கப்பல். நீல்கிரி கிளாஸ் ஃப்ரிகேட்டுடைய முதல் கப்பலான ஐஎன்எஸ் நீல்கிரி டிசம்பர் மாதம் சர்வீஸில் இணையும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆறாயிரத்தி அறநூற்றி எழுபது டன்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் உள்ள ஐஎன்எஸ் நீல்கிரியில் உலகத்தோட மிகச்சிறந்த மிசைல்ஸில் ஒன்றான லாங் ரேஞ்ச் பிரம்மோஸ் மிசைல் பொருத்தப்பட்டிருக்கு. ஏர் டிஃபென்ஸுக்காக இதில் நூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் உள்ள Barak surface to air missiles பொருத்தப்பட்டிருக்கு. ஆன்டி சப்மரைன் வார்ஃபேருக்காக இதில் ராக்கெட்ஸும் டார்பிடோஸும் இருக்குது. ஐஎன்எஸ் நீல்கிரியை தயாரிக்கிறதும் Mazagon Dock Ship Builders Limited தான். ஐஎன்எஸ் நீல்கிரி போக இந்த கேட்டகரியில் இன்னும் ஆறு ஃப்ரிகேட்ஸை தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்தியன் நேவியில் இணைய போகிற இந்த போர்க்கப்பல்களில் ஒரே ஒரு போர்க்கப்பல் மட்டும் ரஷ்யாவில் தயாரிக்கப்படுது. ரஷ்யாவில் தயாரிக்கப்படுற அந்த போர்க்கப்பல் தான் ஐஎன்எஸ் துஷீல். தல்வார் கிளாஸை சேர்ந்த ஐஎன்எஸ் துஷீல் ஒரு guided missile frigate. Talwar class ஃப்ரிகேட்ஸை நாலு பேட்சஸாக தயாரிக்கிறாங்க. முதல் ரெண்டு பேட்சஸ் டெலிவர் ஆகி சர்வீஸில் இருக்குது. தல்வார் கிளாஸ் ஃப்ரிகேட்டுடைய மூணாவது பேட்சுடைய முதல் ஃப்ரிகேட் தான் ஐஎன்எஸ் துஷில். ரஷ்யாவால் கட்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஐஎன்எஸ் துஷில் அடுத்த ஒன்று இல்லை ரெண்டு மாதத்துக்குள்ளே சர்வீஸில் இணையும்னு எதிர்பார்க்கப்படுது. மூவாயிரத்தி அறநூறு டன் டிஸ்பிளேஸ்மெண்ட் உள்ள இந்த ஃப்ரிகேட்லையும் பிரம்மோஸ் மிசைல் பொருத்தப்பட்டிருக்கு. ஐஎன்எஸ் துஷிலுக்கு முன்னாடி ஆறு தல்வார் கிளாஸ் ஃப்ரிகேட்ஸ் சர்வீஸில் இருக்குது. இன்னும் ஒன்று இல்லைனா ரெண்டு மாதத்தில் துஷில் சர்வீஸில் இணைய போகுது. தல்வார் கிளாஸை சேர்ந்த இன்னும் மூணு ஃப்ரிகேட்ஸ் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது.
நீர்மூழ்கி கப்பல்களை கண்டுபிடிச்சு அழிக்கக்கூடிய Mahe class anti submarine warfare class கப்பல்களுடைய முதல் கப்பலான ஐஎன்எஸ் மாஹே இந்த வருஷம் நவம்பர் மாதத்தில் இந்தியன் நேவியில் கமிஷன் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாஹே ஆன்டி சப்மரைன் வார்ஃபேர் வெசலை தயாரிக்கிறது கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட். கடற்கரையை ஒட்டின ஆழம் குறைவான பகுதிகளில் சப்மரைன்ஸை கண்டுபிடிச்சு அழிக்கிற வேலையை இந்த வகை கப்பல்கள் செய்யும். சப்மரைனை வேட்டையாடுறதோட மட்டும் இல்லாமல் கோஸ்டல் வாட்டர்ஸில் மைன்ஸ், அதாவது கடற்கன்னி வெடிகளை வைக்கிற வேலையையும் இந்த கப்பல் செய்யும். இது போக லோ இன்டென்சிட்டி மேரிடைம் ஆப்ரேஷன்ஸில் ஈடுபடுற திறமையும் இந்த வகை கப்பல்களுக்கு இருக்குது. இந்த மாஹே ஆன்டி சப்மரைன் வார்ஃபேர் வெசலில் light weight torpedoes, anti submarine warfare ராக்கெட்ஸும் மைன்ஸும் பொருத்தப்பட்டிருக்கும். கல்வாரி கிளாஸ் சப்மரைனுடைய ஃபர்ஸ்ட் பேட்சுடைய ஆறாவது மற்றும் கடைசி சப்மரைனான ஐஎன்எஸ் வாக்ஷீர் இந்த வருஷம் நவம்பர் மாதம் இந்தியன் நேவியில் இணையும்னு எதிர்பார்க்கப்படுது. மும்பையில் உள்ள மேஸ்கான் டாக் ஷிப் பில்டர்ஸ் லிமிடெட் தான் இந்த ஐஎன்எஸ் வாக்ஷீரை தயாரிக்கிறாங்க. எட்டு ஆஃபீஸர்ஸ் முப்பத்தஞ்சு சேலர்ஸோட இந்த நீர்மூழ்கி கப்பலால் ஐம்பது நாள் கடலுக்கு அடியில் இருக்க முடியும். மாடர்ன் அண்ட் அட்வான்ஸ்டான எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் பொருத்தப்பட்டிருக்கிற இந்த சப்மரைனில் எதிரி போர்க்கப்பல்களையும் நீர்மூழ்கி கப்பல்களையும் தாக்கி அழிக்கக்கூடிய டார்பிடோஸ் பொருத்தப்பட்டிருக்கு. ஐஎன்எஸ் நிர்தேஷக் ஹைட்ரோகிராஃபிக் சர்வேஷிப் இந்த வருஷம் நவம்பர் இல்லை டிசம்பரில் இந்தியன் நேவியில் கமிஷன் ஆகும்னு சொல்லப்படுது. இந்த நிர்தேஷக் சந்தியாயக் கிளாஸோடைய ரெண்டாவது சர்வே வெசல். கொல்கட்டாவில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற Garden Reach Ship Builders and Engineers Limited தான் இந்த சர்வே ஷிப்பை உருவாக்கியிருக்காங்க. மூவாயிரத்தி நானூறு டன்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் உள்ள இந்த கப்பலுடைய முதன்மையான வேலை கடற்கரையை ஒட்டின பகுதிகளிலையும் ஆழ்கடல் பகுதிகளிலையும் ஹைட்ரோகிராஃபிக் சர்வே செய்கிறதும் நம்ம நாட்டுடைய பாதுகாப்புக்கு தேவையான ஓஷனோகிராஃபிக் டேட்டாவை சேகரிக்கிறதும் தான். இது போக தேவை ஏற்படும் போது சர்ச் அண்ட் ரெஸ்கியூ மிஷன்ஸ்லையும் இந்த வகை கப்பல்கள் ஈடுபடும். இந்த கப்பல்கள் எல்லாம் போக நிஸ்தார் கிளாஸ் டைவிங் சப்போர்ட் வெசலோட முதல் கப்பலான ஐஎன்எஸ் நிஸ்தார் டிசம்பர் மாதம் இந்தியன் நேவியில் இணையும்னு எதிர்பார்க்கப்படுது. ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது டன்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் உள்ள இந்த கப்பல்களை தயாரிக்கிறது விசாகப்பட்டினமில் உள்ள ஹிந்துஸ்தான் ஷிப்யார்ட். இந்தியன் நேவியோட சப்மரைன் ஃப்ளீட்டை சப்போர்ட் பண்ணுறது தான் இந்த கப்பலுடைய primary role. Submarine rescue, deep sea diving operations செய்கிறதோட மட்டும் இல்லாமல் sustain patrolling, non combatant evacuation, search and rescue operation செய்கிற திறமையும் ஐஎன்எஸ் நிஸ்தாருக்கு இருக்குது. இது எல்லாம் தான் அடுத்த நாலு மாதத்தில் இந்தியன் நேவியில் இணைய போகிற ஏழு போர்க்கப்பல்களும் ஒரு சப்மரைனும். இந்த புது போர்க்கப்பல்கள் இந்தியன் நேவியில் இணையிறது இந்தியன் நேவியோட பலத்தை அதிகப்படுத்துறதோட மட்டும் இல்லாமல் உள்நாட்டு பாதுகாப்பு உற்பத்தியில் இந்தியாவோட வளர்ந்து வரும் திறமையையும் வெளிப்படுத்துது. இந்தியன் நேவியோட ஆப்ரேஷன் ட்ரைடண்ட்டை பற்றியும் ஆப்ரேஷன் பைத்தானை பற்றியும் தெரிஞ்சுக்க என் கார்டில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.